அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவாணன். இந்த பகுதியில் தலை சுத்துறதை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை தலை சுத்தல். என்ன எப்படி கேட்டாலும் காலையில் எனக்கு வந்து தூங்கி எழுந்துக்கும் போது தலை சுத்தலாக இருக்குது, இந்த மாதிரி பல காரணங்கள் வந்து இதை பற்றி சொல்லுவாங்க. அதே போல் தான் இந்த தலை சுத்தலுக்கும் வருவதற்கு உண்டான விஷயங்களை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோமா அதுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து காரணமாக இருக்கும். ஏன் இந்த தலை சுத்தல் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மூளைக்கு போக வேண்டிய ரத்தம் வந்து தடைபடுது. எதனால் இப்படி தடைப்படுதுன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் வந்து சொல்கிறாங்க. ஒன்று வந்து லோ பிபியாக இருந்தாலும் தலை சுத்தல் வந்து வரும். அதே இப்போ டிஸ்ஈக்குலிபிரியம்ங்கிறாங்க, அதாவது உடல் வந்து சமநிலை வந்து இழப்பது. vertigo அப்படின்னு ஒரு கண்டிஷனில் தலை சுத்தல் வரும். இந்த vertigo பார்த்திங்கன்னா எப்படி கிறுகிறுப்பாக இருக்கும் அப்படி வந்துச்சுன்னா, அதனால் அது எதனால் vertigo வருதுன்னா காதில் இருக்கிற பிரச்சனையின் காரணமாக vertigo வந்து வருது. ஏன்னா வந்து அந்த காதில் இருக்கிற நரம்புகள் தான் உடம்பை வந்து சமநிலையில் வச்சுருக்கும். அப்போது காதோட உள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி vertigo வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சுகரோட லெவல் அதிகமானாலும் சரி குறைஞ்சாலும் பார்த்திங்கன்னா சில பேருக்கு தலை சுத்தம், அதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப மயக்கமாக இருந்தாலும் இந்த மாதிரி தலை சுத்தல் வரும். ஏன்னா பசி எடுக்குது, சரியாகவே இன்றைக்கி வந்து கரெக்டாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஃபன் வந்து சாப்பிட்ணும். ஆனால் இன்றைக்கி வந்து மக்கள் வந்து ரொம்ப ஃபேஷனாக இருக்காங்க. எதில் இந்த டிப் இந்த டிஃபன் ஸ்கிப் பண்ணுறதில்ல. எனக்கு வந்து காலையில் எதுவுமே சாப்பிட மாட்டேன் அப்படி சொல்லிக்கிறத ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க. அது வந்து தவறு. இது எல்லாமே வந்து தலை சுத்தலுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. அதே போல் வேறு என்ன விஷயம்னா ரத்தத்தில் வந்து அந்த அணுக்கள் வந்து குறைவாக இருக்குது, அதாவது அனிமிக்காக இருக்கிறாங்க. அனிமிக்காக இருந்தாலும் இந்த மாதிரி தலை சுத்தல் வரும். ஸோ எதனால் வந்து தலை சுத்தல் வருதுங்கிறதுக்கான காரணங்கள் நிறைய உண்டு. அதை வந்து நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கணும். பக்கத்தில் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள், பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். அதிலெல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும் எதனால் இவங்களுக்கு தலை சுத்தல் வருதுன்ட்டு. ஹெச்பி லெவல் வந்து கம்மியாக இருக்கா, இல்லை அயன் டெஃபிஷியன்சி இருக்கா, அனிமிக்காக இருக்கிறாங்களா அப்படின்னு பல விதமான காரணங்கள் இருக்கிறதால பல ஆங்கிளில் வந்து இதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி தான் என்ன நம்ம வந்து இதுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும். சரி, இப்போ தலை சுத்தல் வருது. தலை சுத்தல் வந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா பக்கத்தில் ஏதாவது இப்போ கை இப்போ ஜன்னல்லாம் இருக்குன்னா ஜன்னலை வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கணும். ஏன்னா தலை சுற்றி கீழே விழுந்துடக்கூடாது. இன்னொரு விஷயம், ஏதாவது ஒரு இடத்துல வந்து பார்வை வந்து குவிக்கணும். அப்படி குவிக்கும் போது அந்த பொருளை பற்றியான செய்தி வந்து மூளைக்கு போகும். மூளைக்கு போய் தலை சுத்தலை வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ வந்து ஒரு காரில் போயிட்டு இருக்கீங்க, தலை சுற்றுற மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா தூரத்தில் இருக்கிற ஒரு இயற்கை காட்சியை வந்து நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி அதை பார்க்கணும். ரொம்ப கூர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த செய்தி மூளைக்கு போய் தலை சுத்தலை வந்து குறைக்கிறதுக்கு நிறைய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இது வந்து ஒரு டெக்னிக் தான். இதை நீங்கள் கூட பயன்படுத்தி பார்க்கலாம். வேறு என்னென்னா இந்த காதில் பிரச்சனை இல்லை vertigo அப்போ அதில் உப்பும் இனிப்பும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு மாறுபாடு ஏற்படுது. அப்போ என்ன பண்ணலாம், அரை ஸ்பூன் சர்க்கரை அரை ஸ்பூன் உப்பு கலந்து நம்ம குடிக்கலாம். அதுவும் வந்து தலை சுத்தலை வந்து சரிப்படுத்தும். வேறு என்ன பிரச்சனைனா, அனிமிக்காக இருக்கிறவங்க, அயன் டெஃபிஷியன்சியாக இருக்கிறவங்களுக்கு இரும்பு சத்து அதிகம் உள்ள உணவை வந்து சாப்பிடணும். எதுலலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, சிவப்பாக இருக்கிற காய்கறிகளில் உணவுகளில் வந்து அதிகமாக இருக்குது. பீட்ரூட்டில் இருக்குது, கேரட்டில் இருக்குது. கே டெய்லி ஒரு கேரட் வந்து நீங்கள் சாப்பிடலாம். பீட்ரூட் ஜூஸும் நீங்கள் வந்து குடிச்சிட்டு வரலாம். வேறு என்னென்னா அருகம்புல் சாறு வந்து குடிக்கலாம். அது வந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். அருகம்புல் சாறு வெறும் வயிற்றுல ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். அதே போல் நெல்லிக்காயும் பார்த்தீங்கன்னா தலை சுத்தலுக்கு மிக அற்புதமாக வேலை செய்யும். நெல்லிக்காயும் சாறு எடுத்து நீங்கள் சாப்பிடலாம், இல்லாட்டி அப்படியே சாப்பிடலாம். ட்ரை நெல்லி டெய்லி ஒன்று, அதை நீங்கள் ரெகுலர் சாப்பிட்டுக்கிட்டே வந்தாலும் இந்த தலை சுத்தல் பிரச்சனையெல்லாம் இருக்கவே இருக்காது. வேறு என்ன உணவை நம்ம பயன்படுத்தலாம்னா லெமன். எல்லாருக்குமே தெரிஞ்சது. இந்த லெமனில் வந்து அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அதிகமாக இருக்கும், விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அதனால் தலை சுத்தல் பிரச்சனை அதை ஈஸியாக வெளியே எடுத்துகிட்டு வர முடியும். அதை எப்படி குடிக்கணும்னா, லெமன் டீயில் வந்து நம்ம தேன் கலந்து குடிக்கலாம். இல்லாட்டி எலுமிச்சை சாறு எடுத்து ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் இந்த தலை சுத்தல் வந்து சரியாகும். வேறு என்ன பயன்படுத்தலாம்னா தேன் தனியாகவே பயன்படுத்தலாம். தேனுக்கு பார்த்திங்கன்னா இந்த தலை சுத்தல்லேருந்து பிரச்சனையை வெளியேறத்துக்கு உண்டான அருமையான ஒரு விஷயம் தேன் தான். ஒரு டீஸ்பூன் தேனை வந்து காலையில் வெறும் வயிற்றுல நம்ம குடிச்சிட்டு வரலாம். அப்படி முடியலன்னா ஈவினிங் ஒரு வெறும் வயிறு வரும்ல, டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் தேன் நீங்கள் சாப்பிடலாம். ஒரிஜினல் தேனாக இருக்கணும். ஏன்னா டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ் வந்து சில பேர் சொல்லுவாங்க தேன் சாப்பிடக்கூடாதுன்னு. அது எப்படின்னா ஒரிஜினல் தேன் ஒரிஜினல் தேன் வந்து நம்ம சாப்பிடலாம். எப்படின்னா அது வந்து நாக்குக்கு இனிப்பாக தெரிஞ்சாலும் உடம்புக்கு வந்து கசப்பாக தான் போய் சேரும். அப்போது வந்து டயபிட்டிஸ் பேஷண்ட் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஆனால் என்னென்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எது ஒரிஜினல் தேன்கிறது நமக்கு சந்தேகமாக இருக்கும். அதனால் வந்து டயபிட்டிஸ் பேஷண்ட் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டில் வந்து எல்லாமே வந்து ஆர்கானிக்குங்கிறாங்க, ஒரிஜினலுங்கிறாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூருங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம நம்பி நம்ம வாங்க முடியாது. ஸோ அவங்கள நம்ம குற்றம் சொல்ல முடியாது, நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். வேறு என்ன உணவில் நம்ம செய்யலாம்னு பார்த்தோம்னா, அதிகப்படியான இந்த புளி, அதே போல் மிளகாத்தூள் பர பயன்படுத்துறது குறைக்கணும். இப்போ புளியில் மிளகாத்தூள் இல்லாமல் எப்படி நான் சமைக்கிறதுன்னு நிறைய பேர் கேட்கலாம். புளிக்கு பதிலாக எலுமிச்சை பழத்தில் இருக்க புளி, தக்காளியில் இருக்க புளியை வந்து பயன்படுத்தலாம். மிளகாத்தூளுக்கு பதிலாக மிளகுத்தூளை வந்து பயன்படுத்தலாம். இதுதான் வந்து ப்ரொசீஜர். இதன்படி நீங்கள் சமையல் செஞ்சிங்கன்னா உடம்புக்கும் நல்லது, இந்த தலை சுத்தல் பிரச்சனை வராமல் நம்ம பார்த்துக்கலாம்.
ட்ரை ஃப்ரூட்ஸும் நம்ம சாப்பிட்லாம் இந்த தலை சுத்தலுக்கு. சில நேரங்களில் வந்து உடற்பயிற்சி அதிகமாக செய்கிறவங்களுக்கு அதிகப்படியாக மேல் மூச்சு கீழ் மூச்சு வேகமாக போகும் மூச்சு. அதுவும் சில இடத்துல சில நேரங்களில் வந்து மூச்சு வந்து தேங்கி போவதும் உண்டு. அந்த காலகட்டத்தில் என்ன ஆகுனா அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடை நம்ம வெளியே தள்ளுவோம். இதன் காரணமாக தலை சுத்தல் வரும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா மூச்சை வந்து ஆழ்ந்து உள்ளே இழுத்து வெளியே விடணும். ஒரு இருபது மூச்சு மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விடுங்க. அப்படி பண்ணாவே அந்த தலை சுத்தல் வந்து கரெக்டாக வந்து சரியாகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தோம்னா பாதாம் சாப்பிட்லாம். பாதாம் வந்து ரெண்டு தான் அளவு ஒரு நாளைக்கு. அது வந்து தண்ணியில் ஊற வச்சு தோல் நீக்கிட்டு அடுத்த நாள் காலையில் அதை சாப்பிடலாம். டெய்லி ரெண்டு முந்திரி பருப்பு சாப்பிட்லாம், ஒரு பிஸ்தா சாப்பிட்லாம். அதே போல் ஏலக்காய் ஒன்று, ஏலக்காய் வந்து தோல் நீக்கிட்டு ஏலக்காய் அரிசி மட்டும் நம்ம சாப்பிடணும். ட்ரை அத்தி சாப்பிட்லாம். டெய்லி ஒன்று சாப்பிட்டா போதும். அதுதான் ஒரு நாளைக்கு உண்டான அளவு. அதுவே காஞ்ச திராட்சை கருப்பு அது நாலு சாப்பிடணும். திராட்சையும் பார்த்திங்கன்னா தலை சுத்திலேருந்து வெளியே வரத்துக்கு மிக முக்கியமான மருந்தாகவே பயன்படுது. அதுவும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வேறு என்னென்னா நீங்கள் வந்து அக்ரூட் எடுத்துக்கலாம், வால்நட்டு அது டெய்லி ஒன்று எடுத்துக்கலாம். ஏன்னா அதோட ஷேப்பே பார்த்து பிரெயின் மாதிரியே இருக்கும். ஸோ பிரெயினுக்கு ரொம்ப முக்கியமான ஆற்றலை தரக்கூடியது அக்ரூட்டு. அதை நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். சரி, இதெல்லாம் என்னால் எடுத்துக்க முடியலை, அப்போது தலை சுத்தல் வந்துடுது, என்ன பண்ணலான்னு பார்த்தேன் முத்திரை பண்ணலாம். என்ன முத்திரைன்னு வியான முத்திரை. தலை சுத்தலுக்கு மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது தான் இந்த வியான முத்திரை. அது எப்படி பண்ணணும்னா இதுதான் வந்து அதோட செய்முறை. அதாவது கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவுரல், இது மூணும் இணைஞ்சிருக்கணும். மீதி ரெண்டு விரலும் நேராக இருக்கணும். இதுதான் வியான முத்திரை. இந்த வியான முத்திரையை நீங்கள் எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த வியான முத்திரை ஒரு இருபது நிமிஷமாவது பண்ணணும். வச்சு வச்சு எடுத்தால் நம்ம வேலை செய்யாது. ஒன்ஸ் நீங்கள் வச்சிங்கன்னா அப்படியே தான் இருக்கும். நீங்கள் படுக்க போகும்போது பண்ணலாம். அந்த நேரத்துலலாம் வியான முத்திரை வந்து நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா தலை சுத்தல் இருக்கும் போதும் இந்த வியான முத்திரை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் உண்டு. இதை சாதாரணமாக நீங்கள் வந்து மடியில் வச்சுக்கிட்டே பண்ணலாம். வியான முத்திரை அவ்வளோ சிறப்பாக வேலை செய்யும். தலை சுத்தல் இருக்கிற பிரச்சனை காரணமாக வரக்கூடியது அனைத்து காரணங்களையும் இந்த வியான முத்திரை வந்து நல்லபடியாக சரி பண்ணி கொடுக்கும். ஏன்னா அவ்வளோ அருமையான முத்திரை இது. ஆனால் வந்து தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாற்பத்தி நாட்டு நாட்கள் அந்த மாதிரி ஒரு வாரம் ரெண்டு வாரம் பண்ணிவிட்டு எனக்கு பெரிய அளவு ரிசல்ட் இல்லையே நம்ம சொல்லக்கூடாது. எதையுமே வந்து தொடர்ந்து பயிற்சி, தொடர்ந்து முயற்சி, இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். எடுத்த இப்போது சில பேர் இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு நாலஞ்சு நாள் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. அப்படி இருந்தாலும் பெருசாக அளவு நம்ம வந்து லைஃப்லேயும் வளர முடியாது, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியாது. தொடர்ந்து நம்ம செய்யணும். அதுக்கு தான் நாற்பத்தி எட்டு நாட்கள் அந்த ஒரு மண்டலம் அது சொல்லுவாங்க. ஏன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அடுத்த காலகட்டங்களும் நீங்கள் கரெக்டாக பண்ணுவீங்க. எல்லாம் எல்லாமே பயிற்சி தான். பயிற்சியை வந்து நம்ம தொடர்ந்து விடாமல் நம்ம பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ அந்த தலை சுத்தலுக்கு இந்த வியான முத்திரையை வந்து தொடர்ந்து பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான பலனை வந்து நீங்கள் கொடுக்கும். சில பேருக்கு காலையில் தூங்கி எழுந்த போது திடீர்னு தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, ஏன் அப்படி ஆகுதுன்னா, திடீர்னு விரைவாக அந்த பெட்லேருந்து எழுந்துக்கும் போது பிளட் லோ பிபி ஆகிடுது. அதாவது மூளைக்கு போக வேண்டிய இந்த ரத்த ஓட்டம் குறைஞ்சிடுது. அதனால் என்ன பண்ணணும்னா, படுக்கையிலேருந்து எழுந்துக்கும் போது கண்டிப்பாக வந்து மெதுவாக தான் எழுந்துக்கணும். அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பி இடது பக்கமாக ஒரு கழித்து படுத்து அதுக்கப்புறம் மெதுவாக கைகளை வந்து முதல்ல தரையில் வைக்கணும். அப்போ தரையில் முதல்ல வைக்கும் போது தான் அந்த புவியீர்ப்பு சக்தினா ரத்த ஓட்டம் வந்து நேராக மூளைக்கு போகும். அதுக்கப்புறம் தான் காலை எடுத்து வைக்கணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர் நம்ம படுக்கையிலேருந்து எழுந்துக்கிறதுக்கு. இப்போ பாயில் படுத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கையை வந்து தரையில் வைங்க. ரெண்டு கையும் தரையில் வச்ச பிறகு அதுக்கப்புறம் காலை தரையில் வச்சுட்டு எழுந்துருங்க. இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த காலையில் எழுந்துக்கிற பிரச்சனையை வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இல்லாட்டி காலையில் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி மூச்சை வந்து நல்லா மூச்சை வந்து நீங்கள் க கவனித்து பார்க்கணும். இல்லை ஆழ்ந்து சுவாசிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மூச்சை நல்லா உள்ளே இழுத்து வெளியே விட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக எழுந்துங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கூட நம்ம தலை சுற்றுலேருந்து வெளியே வரலாம். இந்த மாதிரி உணவுகள், எக்ஸசைஸு, முத்ராசு அனைத்து விஷயங்களும் நீங்கள் பயன்படுத்தி இந்த தலை சுற்றுலேருந்து மிக விரைவில் வெளியேற முடியும். நன்றி, வணக்கம்.